பார்த்து பேசுங்க ப்ரோ.
பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன். நீ பண்ண வேலையெல்லாம் பார்த்ததுனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்.
என்ன பார்த்தீங்க?
என்ன பார்த்தீங்கன்னா ஊத்து டாவா டா போட்டு பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத.
ஆமாடா, அப்படி தாண்டா பேசுவேன்.
என்ன அப்படி தான் பேசுவ?
நீ மரியாதை கொடுக்குற வரைக்கும் தான் மரியாதை கொடுப்பேன்.
ஆ அப்புறம் என்ன பண்ணுவ? மாவிளக்கு வாங்கி கொடுப்பியா?
அதுக்கு மேலே நான் எனக்கும் பேச தெரியும். நீ என்னமோ பண்ணிக்க போ.
என்னம்மா பண்ணிக்கோ. இல்லை எங்கே
மே மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
இப்போ நீ மட்டும் என் மேலே கை வச்சா என்ன மேலே கை வைக்கிற வேலை?
I'm a bad, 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 bad boy. I'm a bad, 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 bad boy. I'm a bad boy. I am a bad boy.
Hey guys, welcome back to our channel M N D mister number one dubakur. நான் உங்கள் சக்தி. ஆமாங்க. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா Bike prank தான். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அந்த கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ஒயிட் ஆக்கிட்டீங்கன்னா எங்கள் லைஃப் பிரைட் ஆயிரும். ஸோ எங்கள் லைஃபோட பிரைட்னஸ் உங்களோட விரல் நுனியில் இருக்குது. மறக்காமல் தட்டி விட்டு வீடியோ கலர் போங்க. நம்ம எண்டில் சந்திப்போம். ஏங்க ஏங்க மேடம் ஒரே நிமிஷம். இந்த வண்டி இங்கே கொஞ்சம் ஆஃப் ஆகிடுது. நான் பெட்ரோல் வாங்கலான்னு தான் வெயிட் பண்ணிட்டுருந்தேன். ஸோ இங்கே வந்து கடை கொஞ்சம் தூரமாக இருக்கா, அதனால தான் என்னால் போக முடியல. இந்த ஏரியாவில் வேறு கொஞ்சம் சேஃப்டி இல்லை, வண்டி கொஞ்சம் திருடு போயிடுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்துக்கிட்டீங்கனாக்கா.
ம் இல்லை, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது.
ம் இல்லை இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா இந்த ஏரியா ரொம்ப திருடங்களா அதிகம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
ஃப்ரெண்டு வேறு ஓஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துக்கிட்டா அந்த மூலையில் கார்னரில் தான் சாவி என்கிட்ட தான் இருக்குது சார். ஆல்ரெடி பைக்லாம் லாக்கில் தான் இருக்குது. நீங்கள் சும்மா வண்டிக்கிட்ட நின்னீங்கன்னா போதும், நான் போயிட்டு வாங்கிட்டு உடனே வந்துடுவேன். ஆ ஆ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க.
ஆ வண்டி பார்த்துக்கோங்க தயவுசெய்து, மிஸ் ஆகிட போகுது. மிஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் தேவையில்லாம நிமிஷம். ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துடுங்க.
Two thousand years later.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வண்டி எங்கே மேடம் இங்கே இருந்தது?
இல்லை, ஒருத்தவங்க அட்ரஸ் கேட்க வந்தாங்க. நான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
சரி,
திரும்பி பார்க்குறப்போ ஒருத்தவங்க ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. தெரியல,
ஓட்டிகிட்டு போயிட்டாங்களா? சாவி என்கிட்ட இருக்கு, எப்படி ஓட்டிகிட்டு போவாங்க? உன்ட்ட தாம்மா கேட்டுட்ருக்கேன், எப்படி ஓட்டிகிட்டு போவாங்க?
எனக்கு தெரியல. நான் அவங்கள்ட்ட அட்ரஸ் சொல்ல
வண்டி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், சாவி என்கிட்ட இருக்குது, எப்படி அவங்க ஓட்டிகிட்டு போவாங்க? என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா? ஏன்னா எல்லாம் டீமாக வேலை செஞ்சுட்ருக்கீங்களா ஒரு வேலைன்னு கேட்குறேன். பெட்ரோல் வாங்கலான்னு போனேன்ல, உங்ககிட்ட சொல்லிட்டு தானே நான் போனேன்.
தெரியலங்க. நான் அவங்கள்ட்ட அட்ரஸ் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஐயோ அம்மா, நீ எப்படி என்ன நீ பேசுறது உனக்கு புரியுதா? நீ பேசுறது உனக்கே இப்போ ஃபஸ்ட்டு புரியுதா?
சொல்லுங்க,
என்ன சொல்கிறது? அட்ரஸ் கேட்டாங்க பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்ற என்ன? அது என்ன ஜோப்பில் எடுத்துகிட்டு போடுறதா தெரியாது. அவ்வளோ பெரிய வண்டி நிற்கிது, நீங்கள் தான் நின்றுந்தா எனக்கெல்லாம் தெரியாது. இப்போ என் வண்டி வரணும், ஃபோன் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு சொல்லு ஃபஸ்ட்டு.
யாருன்னே தெரியாமல் நான் எப்படி ஃபோன் பண்ண முடியும்?
உனக்கு தெரிஞ்சவங்க தான் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செய்து
அதெல்லாம் அந்த வேலைலாம் எனக்கு கிடையாதுங்க.
என்னம்மா இப்படி டீசெண்டாக இருக்கீங்கன்னு சொல்லி தான் ரோட்டில் அத்தனை பேர் போனதை விட்டு உன்னை கூப்பிட்டு நிற்க வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன். நீ என்னென்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க? அவ்வளோ பெரிய வண்டி எடுத்துகிட்டு போகிற வரையும் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க?
அவங்க அட்ரஸ் கேட்டாங்க, நான் அதை சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அட்ரஸ் கேட்டாங்க, நான் அதை சொல்லிட்டு இருந்தேன்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
உன்னை பார்த்தாலே தெரியுது நீங்கள் எல்லாம் ஒரே டீமாக தான் வேலை செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. தயவு செய்து இப்போ என் வண்டி வரணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை வரும். ஒழுங்காக எனக்கு வண்டி என் வண்டி ரெடி பண்ணி கொடு.
எனக்கு தெரியாதுங்க
தெரியாதா?
ப்ரோ. இல்லை ப்ரோ, சத்தியமாக எனக்கு தெரியல.
மா சாவி என்கிட்ட இருக்குமா? பெட்ரோல் பெட்ரோல் இல்லை அந்த வண்டியில், எப்படி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க? என்னோட கணிப்பு நீங்கள் தான் ஆள் செட் பண்ணி வந்து பெட்ரோல் ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க. எனக்கெல்லாம் தெரியாது. இப்போ என் வண்டி கொண்டு வந்து இப்போ என்கிட்ட நிறுத்திங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனை பண்ணுவேன் நான். புரியுதா? பார்க்குறதுக்கு இவ்வளோ டீசெண்டாக இருக்க, வண்டி திருடிட்டு இருக்க, உனக்கே கொஞ்சம் இதெல்லாம் இப்போ வெக்கமாக இல்லை?
பார்த்து பேசுங்க ப்ரோ.
பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன். நீ பண்ண வேலையெல்லாம் பார்த்ததுனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்.
என்ன பார்த்தீங்க?
என்ன பார்த்தீங்கன்னா வண்டி திருடிட்டு இருக்கீங்க உட்காந்து கூட்டமாக வந்து.
யார் வண்டியை திருடினா? நான் அவங்க அட்ரஸ் கேட்டாங்க, நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே திரும்பி பார்க்குறப்ப எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஒன்றும் உன் கையில் இருந்த வாட்சை காணோம், இல்லை வளையல காணோன்னு பேசல, என் வண்டியை காணோன்னு பேசிகிட்டு இருக்கேன். புரியுதா? அவ்வளோ பெரிய வண்டி என்ன ரவுண்டு வண்டி தூக்கி ஜோப்பில் போட்டு போகிறதுக்கு?
எனக்கு தெரியலங்க, சத்தியமாக தெரியல. நான் அவங்க அட்ரஸ் கேட்டாங்க, அது சொல்லிட்டு இருந்தேன்.
அட்ரஸ் கேட்டாங்க சொல்லிட்டு இருந்தா அட்ரஸ் என்ன அட்ரஸ் கேட்டாங்க சார்? அதே சொல்லு, எந்த அட்ரஸ் கேட்டாங்க அவன்கிட்ட?
அவங்க என்ன கேட்டால் உங்களுக்கு என்ன?
ஆ அப்போ உன் ஆளுன்றதுனால தான் நான் காட்டி கொடுக்காம பேசிகிட்டு இருக்கேன். என்ன கேட்டால் எனக்கு என்னன்ட்டு.
என்ன என் ஆள்?
நீங்கள் எல்லாம் ஒரே டீமாக தான் ஒர்க் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. இப்போ என் வண்டி வரணும், இல்லைன்னு சொல்லி அந்த பெட்ரோல் மேலே ஊற்றி கொளுத்திக்குவேன் நான்.
சரி கொளுத்திக்கோ.
கொளுத்திட்டு சும்மாலாம் கொளுத்தி மாட்டேன், நேரம் உன் பக்கம் தான் வருவேன் நான். புரியுதா?
நீயே ஆல்ரெடி நெருப்பில் வந்த மாதிரி தான் இருக்க. ஒரே நிமிஷம் இரு. எதுக்கு இப்போ அடிக்கிற? வண்டி திருடிட்டு போவீங்க, கேட்டால் வந்து அடிக்க வருவீங்களா?
மரியாதை இல்லாமல் பேசுறியா அதுக்கு எப்படி?
மரியாதைலாம் பேசுனாங்களா? வண்டியை காணான்னு பேசுகிறேன். ஒன்றரை லட்ச ரூபா வண்டி நீ திரும்பி கொடுக்குறியப்போ?
இப்போ இப்படி பேசினா மட்டும் வண்டி வந்துருமா தானா?
சரி வா, ரெண்டு பேரும் ஸ்டேஷன் போகலாம். நீ சொல்லு. நீ என்கிட்ட சொன்னால ஒரு கதை சொன்ன பார்த்தியா? நான் நின்றுட்டு இருந்தேன், வண்டி அட்ரஸ் கேட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு. அந்த கதை அந்த கதையை அப்படியே போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவோம். அவங்க பார்த்து ஒரு முடிவு எடுக்கட்டும். வா போகலாம் வா.
ஓ, நான் பாட்டுக்கு போ போயிருப்பேனா?
நான் பாட்டுக்கு நான் என் வண்டி நிறுத்தி நான் போயிருப்பேனா? தேவையில்லாமல் கூப்பிட்டு ஒரு திருடங்கையில் சாவியை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. சாவி என்கிட்ட இருக்குது, வண்டியில் பெட்ரோல் இல்லை. நீங்கள் தான் செட் பண்ணி பிளான் பண்ணி என் வண்டியை திருடி இருக்கீங்க. ஒழுங்காக என் வண்டி இங்கே வரணும். இப்போ என் வண்டி வரலன்னு வச்சுக்கோங்க.
என்னமோ பக்கத்தில் நின்று பார்த்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இப்போ நீ தானே சொன்ன அட்ரஸ் கேட்டான் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னு நீ தானே சொன்ன. இப்போ நானா சொன்னேன்? இப்போ தயவு செய்து சிஸ்டர் புரிஞ்சுக்கோங்க, எனக்கெல்லாம் பெரிய பிரச்சனை. வீட்டில் வண்டிலாம் போனால் அதெல்லாம் நம்ம ஃப்ரெண்டோட வண்டி, தேவையில்லாம இஷ்யூ ஆகிடும். தயவு செய்து ஏதாவது பண்ணுங்கள். காசு கூட கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நான்
ஓ கடவுளே,
நான் காசு கூட கொடுக்குறேங்க. நீங்கள் அந்த வண்டி விற்றா எவ்வளோ கிடைக்கும்? ஐம்பதாயிரரூவா கிடைக்குமா? அதை நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். தயவுசெய்து என் வண்டி கொண்டு வந்து தர சொல்லுங்கள் ப்ளீஸ்.
எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. அவங்க யார் என்னன்னே எனக்கு தெரியாது.
தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி இதே பேசிகிட்டு இருக்காத, புரியுதா? ஒன்று என்ன மரியாதையாக பேசுகிறாங்க?
மரியாதையாக பேசுங்க.
உனக்கு என்ன மரியாதை? வண்டி திருடிட்டு போக உனக்கு மரியாதை கொடுப்பாங்களா? ஆ, ஒன்று இப்போ என் வண்டி எனக்கு வரணும். இல்லை என் கூட ஸ்டேஷன் வா, பேசிக்கலாம் வா.
சரி வாங்க போகலாம்.
வாங்க போகலாமா? எப்படி நீ கூப்பிட்டேனே ஸ்டேஷன் வருவாங்க. இப்போ இங்கே என் வண்டி நின்றுச்சுல, வண்டியே இல்லை, எப்படி எப்படி போவ ஸ்டேஷனுக்கு?
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க. சரி அங்கே போயிட்டு பேசிக்கலாம் வாங்க.
வா வாங்க வாங்கினா கேப் புக் பண்ண டே நீ உன் செலவு போட்டு என்னை கூப்பிட்டு போ, சரியா? நான் காசு இல்லாமல் வெறும் முப்பது ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊற்றிருக்கேன். இப்போ என் வண்டி வரணும், தயவுசெய்து வண்டியை கொடுத்துருங்க ப்ளீஸுங்க.
ஆ, ஒன்றரை லட்ச ரூபா வண்டிக்கு முப்பது ரூபா பெட்ரோல் தான் அடிப்பீங்களா?
நான் முப்பது ரூபாய்க்கு அடிக்கிறேன், இல்லை மூணு ரூபாய்க்கு அடிக்கிறேன், இல்லை காசு கொடு முந்நூறுரூவாய்க்கு வேணா கா பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊற்றுறேன்.
நான் என்னத்துக்கு உங்க காசு தரணும்?
முப்பது ரூபா பெட்ரோல் அடிக்கிறேன், என்கிட்டயே வண்டி திருடுறேன்னா இன்னும் மூவாயிரம் நாலாயிரம் அடிக்கிறவன்ட்டெல்லாம் என்ன பண்ணிருப்ப?
ஓ,
இந்த சோப்பாலாம் இல்லை கிடையாது, புரியுதா? ஒன்று எனக்கு வா இல்லையா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஊற்றிட்டு நான் கொளுத்திக்குவேன்.
போய் கொளுத்தி போடா போடா போ, என்ன வேணா பண்ணிக்கோ.
போடாவா கொளுத்திட்டு சும்மாலாம் போக மாட்டேன், நேராக உன் பக்கம் தான் வந்து கட்டி பிடிப்பேன். புரியுது புரியுது?
ஆ வருவேன் வருவேன்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
என்ன வண்டி திருடு, என்ன வண்டி திருடுவ?
மரியாதையா பேசு.
அடிக்கிறல்ல அடிக்கிறல்ல இரு, எங்கள் அம்மாட்ட சொல்கிறேனா இல்லைன்னு மட்டும் பாரு.
வண்டி திருடினேனா நானு? ஏய் போய் சொல்லு போடா.
எங்கே போகிற நீ? இப்போ நீ இன்னும் எனக்கு வண்டி பதில் சொல்லிட்டு போ.
சொல்லு என்ன
என்ன சொல்லா? சின்ன பொண்ணாக இருக்கான்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோயேன். இங்கே என்ன என்ன பண்ணுவியா?
என்ன பண்ணுவ? ம்,
அம்மா சாமி உங்ககிட்ட சண்டை போடுறதெல்லாம் எனக்கு டைம் இல்லை, என் வண்டி கொடுத்துருங்க, எங்கள் அம்மா திட்டுவாங்கங்க, புரிஞ்சுக்கோங்க தயவுசெய்து.
வண்டி கொடுத்துருங்கன்னா நானா எடுத்து வச்சிருக்கேன்.
நீ தான் எடுத்து வச்சிருக்கிற, எனக்கு தெரியுது, நீ தானே.
என்ன தெரியுது? ஏன் நின்று பார்த்துட்டு இருந்தியா? நீ தான் ஒருத்தனை அட்ரஸ் கேட்க சொல்லி அமுச்சு விட்டியா?
எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. பெட்ரோல் வாங்க ரெண்டு தானே போனேன், ஏங்க இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க?
இல்லை, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. நீ தான் எவனையாச்சும் அமுச்சு விட்ருப்ப அட்ரஸ் கேட்க சொல்லி, இந்த சைடு வண்டியை இழுத்துட்டு போடான்னு சொல்லியிருப்ப.
என்ன சந்தேகம்? இழுத்துட்டு போகிறாங்க வண்டி, அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க உனக்கு.
ஊற்றி கொளுத்தி விட்டுருவேன்.
ஊற்று பார்க்கலாம். ஊத்துடா.
ஊற்று டாவா?
ஆமாடா, அப்படிதான்டா பேசுவேன்.
டா போட்டு பேசுகிற வேலைலாம் வச்சிக்காத. என்ன அப்படி தான் பேசுவ?
நீ மரியாதை கொடுக்குற வரைக்கும் தான் மரியாதை கொடுப்பேன்.
ஆ அப்புறம் என்ன பண்ணுவ? மாவிளக்கு வாங்கி கொடுப்பியா?
அதுக்கு மேலே நான் எனக்கும் பேச தெரியும்.
பேச தெரியுது தான் நல்லா தெரியுது. பேச மட்டுமா தெரியும், திருட தெரியும் உனக்கு. திருடி சமாளிக்க தெரியும்.
திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காத, அப்புறமேட்டுக்கா வேற மாதிரி ஆயிரும்.
ஆல்ரெடி எல்லா மாதிரி ஆகிக்கிட்டீங்களே, அப்புறம் என்ன இதுக்கு மேலே வேறு மாதிரி ஆகிறதுக்கு என்ன? என்கிட்ட இருக்கிறது இந்த வாட்சி, இந்த சாவி, இந்தா வண்டியே எடுத்துகிட்டு போயிட்டா சாவி வச்சு நான் என்ன பண்ணுறது? இந்த சாவியும் வச்சுக்கோ. புடி புடி வண்டி.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
அப்புறம் எங்க உடச்சா எடுப்பீங்க? எப்படி சாவி வச்சுக்கோ. இந்தா
ஒரு ஒரு ஆள் செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தல்ல, அவன்கிட்ட போய் கொடுப்போம்.
நான் எங்கே செட் பண்ணி கூட்டு வந்தேன்?
வண்டி எடுத்துகிட்டு போடான்னு சொல்லி அமுச்சு விட்ருப்பல்ல, அவன்கிட்ட போய் கொடுப்போம்.
நீ தான் வண்டி எடுத்துருக்கிற.
நீ என்னமோ பண்ணிக்கப்போ.
என்னம்மா பண்ணிக்கோ. இல்லை எங்கே எங்கே
மே மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
இப்போ நீ மட்டும் என் மேலே கை வச்சா என்ன மேலே கை வைக்கிற வேலை வாங்க
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
வண்டி வேணும்னா நான் என்ன பேக்லேயே வச்சுட்டு இருக்கிறேன்?
தெரில. பேக்கில் பேக்கில் எடுத்து செக் பண்ணி காட்டு. பேக்கில் வண்டி வச்சுருந்தேன்.
பண்ணுவேன், செக் பண்ணுவேன்.
திருடுறிய வெக்கமா இல்லை?
உனக்கு அவ்வளோதாண்டா மரியாதை. இதுக்கு மேலே பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் ஏதாச்சும் பண்ணுவேன்.
ஏய் எங்கே போயிட்டுருக்கீங்க? நில்லுங்க நில்லுங்க நில்லு நில்லுங்க நில்லுங்க, ஒரே நிமிஷம் நில்லுங்க. இப்போ என் வண்டியை கொடுத்துட்டு போ.
எதுக்கு பேக்கை தொட்ட?
பேக்கு தான் சும்மா தாங்க தொட்டேன். நீங்கள் போ என் வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, அப்புறம் பேக் பிடிக்காம என்ன பண்ணுவாங்க?
என்ன சும்மா தொட்ட? என்ன வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க?
இப்போ அஞ்சு ரூபா பேக் பிடிச்சதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னா ஒரு லட்ச ரூபா கே இது பிடிச்சிட்டு போயிட்டீங்களா வண்டியை?
அது யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னே தெரியாது. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, ரோட்டில் போகிற பொண்ணுங்கள்ட்ட இப்படி தான் ராவடி பண்ணிட்டு இருப்பீங்களா?
சரி வாங்க ஸ்டேஷன் போகலாம். என்ன ராவடி பண்ணுறாங்க உங்களை?
ஆ என்ன ராவடி பண்ணுறாங்களா? இது வண்டி நீங்கள் பாட்டுக்கு நிறுத்திட்டு போவீங்களா? ஆள் செட் பண்ணி எடுத்துகிட்டு போவீங்களாமா?
என்னெல்லாம் பார்த்தா ஆள் செட் பண்ணி வண்டி திருடுற மாதிரியா இருக்குது.
ஆமாம், அப்படி தான் இருக்குது.
என்னை பார்த்தா வண்டி திருடுற மாதிரி இருக்குது.
அப்படி தாண்டா இருக்குது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
உன்னை பார்த்தா கூட தான் வண்டி திருடுற மாதிரி. வா ரெண்டு பேரும் சேர்ந்து திருடுவோமா? பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறேன் கூட.
நீ என்னமோ பண்ணிக்கப்போ.
அப்போ வண்டி நீ தானே எடுத்த, வண்டியை கொடுத்துரு. ஏய் வண்டி நீ
என்ன என்ன இப்போ உன் பிரச்சனை? என்ன தாண்டா பண்ணுவ சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க.
என்ன ஒன்றும் இல்லை
ஒரே நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. ஒரே நிமிஷம் ரிலா ஒரே நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுங்க, ஒரே நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுங்க, ஒரே நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுங்க.
சொல்லு. என்ன சொல்லு சொல்லு. என்ன
இதில் என்ன இருக்குது?
பெட்ரோலு?
மேலே ஊற்றி கொளுத்திக்கிறேன்.
சாவு சாவுடா.
ஆக்சுவலாக ஒரே நிமிஷம்,
வண்டி காணும்னு சொன்ன சிரிச்சிட்டு இருக்க.
வண்டிலாம் காணாலாம் போல். ஒரே நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ஜஸ்ட்டு ப்ராங்க் ஷோ இது,
ப்ராங்கா?
சும்மா ஃபன்னுக்காக.
இதெல்லாம் ஒரு ப்ராங்காங்க. நான் என் கிளாஸை வேற விட்டுட்டேன்.
என்ன நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன், வாங்க நான் போகலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
சீரியஸாக ப்ராங்க் தான், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ரிலாக்ஸ் ஆகுங்க. தண்ணி எதாவது குடிக்கிறீங்களா? உண்மையாலுமே பயம் இல்லையா? வண்டி காணான்ற நீங்கள் பாட்டு நின்று பேசிகிட்டு இருக்கீங்க. ம் சொல்லுங்கள், வாயத்துறது என்ன சொல்ல?
சொல்லுங்க.
என்ன படிக்கிறீங்க? என்ன கோச்சிங்க?
நான் Fashion designing class.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம செம்ம. ஜஸ்ட்டு ப்ராங்க் இது. கார் தெரியுதா? க்ரீன் கலர் கார் இருக்கா? அதில் கேமரா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர். அதை அப்படி நீங்கள் சொல்லுங்கள்.
மிஸ்டர் நம்பர் ஒன் டபா சாரி
டப்பாகூர் இல்லை, டுபாகூர்.
மிஸ்டர் நம்பர் ஒன் டுபாகூருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே ஆட்டி விட்டு போயிடுங்க. ஏ கேஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுறேங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுறேங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய சர்ப்ரைசிங்கான வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கும். அதை பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லாமல் உங்களோட சேனல் சம்மந்தமாகவோ இல்லை உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க மெயில் ஐடி இல்லை இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக பேசிக்கலாம்.